தத்வமசி, தத்வமசி, தத்வமசி. இதை கேட்கின்ற அனைவரும் உங்களுக்குள் இருக்கும் நான் சுத்தமான தன்மை, இந்த உடல், மனம், உணர்வுகள், உணர்ச்சிகள், இதில் எதிலும் ஒட்டாமல் இதையெல்லாம் தாண்டி உங்களுக்குள் இருக்கும் சுத்தமான நான் எனும் உணர்வு, அகம் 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 எனும் அந்த அகம் ஸ்புரணம், நான் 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 என்று உங்கள் உள்ளத்துள் உள்ளிக்கொண்டிருக்கும் அந்த உள்ளல் பரமசிவ பரம்பொருளே அகம் பிரம்மாஸ்மி. இதை உணர்வதற்கு ஒரே ஒரு தடைதான் இருக்கின்றது. அந்த தடை உங்களை நோக்கி நீங்களே சொல்லிக்கொள்ளும் சுய வெறுப்பு, சுய மறுப்பு, சுய சந்தேக, சுய பய, சுய வலி எண்ணங்கள், வார்த்தைகள். அதை நிறுத்துங்கள். ஒரு நல்ல செய்தி என்னன்னா, அதை நிறுத்த முடிவெடுங்கள். இப்பொழுதிலிருந்து அதை நிறுத்துங்கள். நிச்சயமாக இப்பொழுதிலிருந்தே உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை காணும். உடனடியாய் ஜீவன் முக்தியை அளிக்கும் சத்தியம் இது.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா AI சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.